முத்துராசு, கல்யாணம் ஆயிட்டு ஒருவேளை எனக்கு பிள்ளை இல்லை பிறக்கலைன்னா நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவியா?
என்னப்பா? ஆ ஆமா, அப்புறம் அப்ப உன்னையவே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
சரி, எனக்கு பிறக்கலைன்னா நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிற, உனக்கு பிறக்கலைன்னா
நீனு வேற ஆளை பண்ணிக்க.
எழு கல்யாணம் முடிக்கல எழுதி கொடுத்துடணும்.
ஆ எழுதி கொடுத்துறேன் கண்டிப்பா. ஆமா, உனக்கு ரெண்டு எனக்கு ரெண்டு. ம்,
அதனால என் காதல் எப்படி இருக்கு தெரியுமா?
இன்னைக்கெல்லாம் ஒண்ணுதான், இன்னைக்கெல்லாம் ஒண்ணுதான். ஏப்பா சொல்லு.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திடு குழு குழு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அங்கே காதல் தேரோட்டம்.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திடு குழு குழு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள்.
சாப்பிடு சுடுதண்ணி குடுறா. வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திடு குழு குழு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. லா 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 லா. உன்னை காணாதிருக்கும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நெஞ்சுக்குள் நின்றாடும் செந்தேனே, ராகங்கள் தாளங்கள் ராஜா உன் பேர் சொல்லும் பாரு, சிந்தாமல் தள்ளாடும் செந்தேனே.
நீதானே
சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில்தான்.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திரு குடு குடு தென்றல் காற்று வீசுதே.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுதே.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்
சின்ன பெண் கொட்டட்டும் மேளம் தான் அங்கே காதல் தேரோட்டம். வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காட்டும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
ஏர் முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை. ஆ என்றூடம் வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஆ ஆ ஆ ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லே என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லே. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லே என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லே. பூமியிலே மாறியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காப்பதுவும் மாறியினாலே. பூமியிலே மாறியெல்லாம் பூப்பதினாலே, பயிர் பூப்பதுவும் காப்பதுவும் மாறியினாலே. நாம் சேமமுறே நாள் முழுதும் உழைப்பதினாலே, நாம் சேமமுறே நாள் முழுதும் உழைப்பதினாலே இந்த தேசமெல்லாம் வாழுதையா நம்ம கையாலே. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல் மணியாய் காய்த்திருக்கு கொத்து கொத்தாக. நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல் மணியாய் காய்த்திருக்கு கொத்து கொத்தாக. அதை பக்குவமாய் அறுத்து அதை கட்டி கட்டாக, அதை பக்குவமாய் அறுத்து அதை கட்டி கட்டாக அடிச்சு பதறி தூக்கி தூத்தி வைப்போம் முத்து முத்தாக. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.